இந்த ஒரு பையன் ஒரு மனித பொம்மையை ஒரு பாக்ஸ்குள்ள வச்சு பூட்டி திறக்கிறான். அதுக்கு உயிர் வந்துருது. அவன் அதை தொடறக்காக கையை கிட்ட கொண்டு போறான். அந்த சின்ன மனுஷன் இதை பார்த்து பயந்துட்டு அதுகிட்ட இருக்க கத்தியை வச்சு இவன் கையை கிழிச்சிருது. அவனோட கையிலயும் கொஞ்சம் ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த பையன் அந்த சின்ன பொம்மைகிட்ட சொல்லி புரிய வைக்கிறான். இவன் அதை எதுவும் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு அதுவும் புரிஞ்சுக்குது. இது தங்கறதுக்காக ஒரு சின்ன வீடு வேணும்னு சொல்லிட்டு ஒரு பொம்மையை எடுத்துட்டு வரான். அது பார்க்க டென்ட் மாதிரி இருக்கு. அந்த டென்ட் பொம்மை அந்த சின்ன மனுஷனுக்கு கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மந்திர பாக்ஸ்ல கொண்டு போய் இந்த பொம்மையை வச்சு பூட்டி திறக்கிறான். அதுவும் உண்மையான டென்ட்டா மாறிடுது. அதை கொண்டு வந்து அந்த மனுஷன் கிட்ட வச்சிடுறான். அது அவனுக்கு கரெக்டா இருக்கு. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கும் போது அந்த சின்ன மனுஷன் இவனை எழுப்பிட்டு இருக்கான். இந்த பையனும் அந்த சின்ன மனுஷனை பார்த்து ரொம்ப சந்தோஷமா எந்திரிக்கிறான். அந்த சின்ன மனுஷனுக்கு பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே போய் விட சொல்றான். அந்த சின்ன பையனும் ஒரு பாக்ஸ்ல கொண்டு வந்து வெளியே விடுறான். அவனுக்கு இந்த உலகத்தெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே புதுசா இருக்கு. இந்த சின்ன பையன் வேற ஏதோ பொருள் எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு புறா வந்துருது. நல்ல வேளை அந்த புறா இவனை தூக்கிட்டு போல. அதுக்கப்புறம் இந்த சின்ன பையனுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. அந்த புறா வந்து அவனை தூக்க ட்ரை பண்ணும்போது அவனுக்கு கொஞ்சம் அடிபட்டு இருக்கும். அதனால ஒரு ஆர்மி மேன் கிட் பேக் வச்சிருக்க மாதிரி ஒரு பொம்மை வச்சிருப்பான். அதை அந்த மந்தர் பாக்ஸ்குள்ள வச்சு பூட்டி திறக்கும் போது அந்த இன்னொரு பொம்மைக்கு உயிர் வந்துரும். அதை கொண்டு வந்து இவங்கிட்ட விடும்போது இவன் காலில் இருக்க புண்ணை சரி பண்ணிட்டு இருக்கான். அந்த ஃபர்ஸ்ட் வந்த பொம்மைக்கு காலில் கட்டு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆர்மி மேனை மறுபடியும் அந்த பாக்ஸ்குள்ள வச்சு பூட்டிடுறான்.